காங்கிரஸ் கட்சியின் தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பை அடுத்து பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விவரங்களை தருகின்றார் இந்த சந்திப்பில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சுதர்சனம் நாச்சியப்பன்.
தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் இரண்டு அவையை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை நேரில் சந்தித்து இலங்கையில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கும் வெளியிலே அகதிகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் மீண்டும் சம உரிமை கொடுக்கப்பட வேண்டும், எல் எல் ஆர் சியில் கொடுக்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை மிக விரைவான முறையிலே செயல்படுத்த வேண்டும், பதிமூன்றாவது அரசியல் சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று முக்கியமான அம்சங்களாக இருக்கக்கூடிய தமிழை ஆட்சி மொழியாக செயல்படுத்துதல், வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு பூர்வீக குடியிருப்பு பகுதி என்ற அங்கீகாரத்தை நிறைவுபடுத்துவது, அதை போல முப்பத்தி ஏழு அதிகாரங்களை மாநில அரசுகளுக்கு கொடுப்பது ஆகியவற்றினை விரைவுபடுத்தி செயல்படுத்த வேண்டும் என்பதை எடுத்துக் கூறினோம். பிரதம அமைச்சர் அவர்களும் முழுமையாக அதை ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய நிலை அதுதான். ஜெனீவாவில் நடக்கக்கூடிய மனித உரிமையினுடைய கவுன்சில் கூட்டத்திலே இது பற்றி வலியுறுத்தப்படும். தமிழ் மக்களுக்காக அங்கு வாழக்கூடிய எல்லோ மக்களோடும் சமமான உரிமையினையும் மனித உரிமைகள் என்று சொல்லப்படுகின்ற அரசியல், சிவில், பொருளாதார, சமூக, கலாச்சார உரிமைகள் முழுமையாக பெறுவதற்காக இந்தியா என்றைக்கும் துணை நிற்கும் என்பதையும் வலியுறுத்தி சொன்னார்கள். சென்ற முறை எந்த நிலை எடுத்து தமிழ் மக்களுக்காக நம்முடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லி இலங்கை அரசு உயர் மட்டத்திலே பேசுகின்ற பொழுது என்னென்ன கருத்துக்களை எடுத்துச் சொன்னோமோ அதையே திரும்பவும் வலியுறுத்தி செயல்படுத்தி காட்டுவோம் என அவர் கூறினார்.